ஐயோ, நம்மளை பத்தின உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களே, அடுத்து எல்லார் முன்னாடியும் நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்களோன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணை கொலை பண்ணிருக்கா சார். சார், அந்த பொண்ணு எப்படிப்பட்ட கேடிங்கிறதுக்கு என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு சார். நாளைக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய கேஸு துர்காவுடைய கேஸு தான். எங்க எல்லாரும் முன்னாடியும் கோர்ட்ல நம்ம அசிங்கப்பட்டு போயிடுவோமோன்னு, நம்ம செஞ்ச தப்புக்கு தண்டனை கன்ஃபார்ம் ஆயிடுமோன்னு பயந்து தான் அவ பிளான் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கா. ஆனா அவ தப்பிச்சு போறதுக்கு முயற்சி பண்ணும்போது அவளை தடுக்க போனப்பதான் என் தலையை கட்டையால அடிச்சு என்னை அட்டாக் பண்ணா. அதுல ஏற்பட்ட காயம்தான். இதை பாருங்க சார்.
சார், இவர் சொல்றது எல்லாமே பொய். இவர் வாயை திறந்தாலே பொய் மட்டும்தான் பேசுவாரு. இவர் சரியான ஃப்ராடு சார். சார், இவர் சொல்ற எதையும் நம்பாதீங்க சார். என் துர்கா அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது சார். அவ அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, நம்புங்க சார். அவ ரொம்ப ரொம்ப நல்லவ சார்.
சார் பாத்தீங்களா, உங்க முன்னாடியே எப்படி மரியாதை இல்லாம பேசுதுன்னு. என்ன பார்த்து ஃப்ராடுங்குது சார். நீங்க சொல்லுங்க, நான் ஃப்ராடா? இதுக்கு முன்னாடி இவளை திருட்டு கேஸ்ல அரெஸ்ட் பண்ணப்ப அதோட எஃப்ஐஆர் காப்பியெல்லாம் என்கிட்ட தான் இருக்கு. அதே மாதிரி அந்த துர்கா லாக்கப்ல இருந்து தப்பிச்சதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட தான் சார் இருக்கு. சார், நான் எப்பவும் நீதிக்கு தான் சார் துணை நிற்பேன். நியாயத்தை மட்டும் தான் சார் பேசுவேன். ஒரு நிமிஷம் சார். சார், இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பாருங்க சார். சார், இதை பாருங்க சார். கொடுங்க சார். Thank you sir.
இந்த பாரு பாப்பா, இவர் சொல்ற மாதிரி நீங்க பண்ண காரியமெல்லாம் பெரிய பெரிய காரியமா இருக்கு. உன்னோட சித்தி இப்ப ஜெயில இருக்கா. நீ எது பேசுறதா இருந்தாலும் கோர்ட்ல வந்து பேசு. இந்த பாருமா, எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆதாரபூர்வமா ரெக்கார்ட் ஆயிருக்கு. உன் சித்திக்கு தண்டனை கிடைக்க போறது உறுதி. இங்க நின்று என் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பு.
நிறுத்துங்க சார், நிறுத்துங்க.
இதுதான் நீங்க காட்டக்கூடிய கருணையா சார்? என் சித்திக்கு கரண்ட் ஷாக் அடிச்சு அடிபட்டு கிடக்குறான்னு அவளை பாக்குறதுக்கு நான் ஓடி வந்திருக்கேன். இந்த நேரத்துல அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டான்னு என் மேல அபாண்டமா பழி போட்டுட்டு இருக்காரு. அதை கேட்டு நீங்களும் அதையே அப்படியே நம்பிட்டு இருக்கீங்களே சார். ஒரே ஒரு தடவை என் சித்திய பார்த்துட்டு போயிடுறேன் சார். என் துர்காவை பார்க்கணும் சார், கெஞ்சி கேக்குறேன் சார், உள்ள விடுங்க சார்.
என்ன இந்த சரவண பெருமாள் என்னென்ன அபண்டமா அந்த துர்கா மேல பழி சொல்ல போறானோ. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற நல்ல சான்ஸ். அதனால ஏஎஸ்பிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட வேண்டியதுதான். சார், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
இந்த வருஷ வெயில் வழக்கத்தை விட ரொம்ப அதிகமா இருக்கு இல்ல?
ஏய்
யார் நீ?
ஏய், நான் யாருன்னு உனக்கு தெரியுதா? என்னடி என்ன பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போற?
ஏய் லூசு, முதல்ல நீ யாருடி? நடந்து போயிட்டு இருக்கிறப்ப இப்படி குறுக்க வந்து நின்னு ஏதோ உளறிக்கிட்டு இருக்க. சரியான பைத்தியக்காரி, போடி அந்த பக்கம்.
பைத்தியமா?
ஐயோ, ஏய்
ஏண்டி எது நடந்தாலும் தட்டி கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் இவங்க கிட்ட பேச வந்தா நீ ஏண்டி குறுக்க வந்து ஏன் முன்னாடி நின்னு கை நீட்டி பேசுற? இன்னொரு தடவை என் முன்னாடி வந்து திமிரா பேசுன காதை கடிச்சு துப்பிடுவேன். எதுக்குடி நீ என்ன சாவடிச்சா? எதுக்குடி நீ என்ன கொலை பண்ண?
ஏ பைத்தியம், எதுக்கு இங்க வந்து உளறிட்டு இருக்க? யார் முன்னாடி வந்து நின்னு என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? யார் நீ? முதல்ல இங்க இருந்து ஓடி போயிடு, என் கண்ணு முன்னாடி நிக்காத.
உன் கண்ணு முன்னாடி வந்து நான் நிக்க கூடாதுன்னு வேற சொல்லுவியா? அப்படிதான் வந்து நிப்பேன். கடைசியில எல்லாரும் பிளான் பண்ணி ஒண்ணு சேர்ந்து என்ன கொன்னுட்டீங்கல்ல?
நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டி.
இல்ல இல்ல, நான் யாரையும் சாகடிக்கல. நீ யாரோன்னு நினைச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க. எனக்கு உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு. என் பக்கத்துல வராத, அப்புறம் நான் கத்தி ஊரை கூட்டிடுவேன். எல்லாரையும் வர வச்சு உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
நிது, போலீஸ்ல புடிச்சு கொடுப்பியா?
ஏய், விடு.
நீ தானே என்ன சாகடிச்ச. ஏன்னா உனக்கு தானே என்ன பிடிக்காது.
விடு.
என்ன உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என்ன சாகடிச்ச?
ஐயோ, என்ன விடு.
எனக்கு குழந்தை இல்லைன்ற காரணத்துக்காக என்ன பிளான் பண்ணி கொன்னுட்டல்ல.
வீணா,
உன்னை நான் சும்மா விட மாட்டேன். உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய், என்ன விடு.
ஏய் விடுடி,
கொன்னுடுவேன். போடி.
ஏய், ஐயோ விடு.
இங்க பாரு, நான் இன்னும் சாகல. திரும்பவும் சொல்றேன், நான் செத்துட்டேன்னு வீட்டுக்குள்ள ஏதாவது போட்டோ கீட்டோன்னு வச்சு மாலை போட்டு படையல் பண்ணலான்னு ஏதாவது பண்ண உன்னை கொன்னுடுவேன். அதே மாதிரி என் புருஷனுக்கு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்ச அப்புறம் உன் சங்கம் நெரிச்சு உன்னை கொன்னுடுவேன். பார்த்து கவனமா இருந்துக்கோ.
என் முன்னாடி நின்னு பேசிட்டு போனது பைத்தியமா இல்ல அந்த சத்யாவோட ஆவி ஏதாவது இந்த பொண்ணு உடம்புல இறங்கி இருக்கா? நடந்த எல்லா விஷயத்தையும் அப்படியே சொல்றாளே. என் மனசுக்குள்ள நினைச்சத ஒரு வார்த்தை மாறாம சொல்றா. அர்ஜுனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நாம பிளான் போட்டது முதற்கொண்டு சொல்றாளே. கடவுளே, இது என்ன புது பிரச்சனை கிளம்பி இருக்கு?
அத்த, அந்த பைத்தியக்கார பொண்ணு கரெக்டா வந்து உங்ககிட்ட மட்டும் வந்து என்னென்னமோ சொல்றா. அவ உங்களை மட்டும் கார்னர் பண்ணி ஏதேதோ சொல்றா. இதுல ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அவதான் அப்படி சொல்றான்னா உங்க முகம் ஏன் வேர்த்து கொட்டுது? ஏன் பதட்டமா படபடப்பா இருக்கீங்க? உங்களுக்கு என்னாச்சு அத்த?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வா போலாம்.
அத்த, ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்க. சத்யாக்கா செத்து போனதுல இருந்து நீங்க நீங்களாவே இல்ல. உங்க முகமும் சரியில்லை. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்கீங்க. உங்களுக்கு சத்யாக்கா மேல அவ்வளவு பாசமா?
இத பார் வீணா, நான் ஏற்கனவே வேற வேற டென்ஷன்ல இருக்கேன். இப்ப என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாம தயவு செஞ்சு நீயும் ஏதாவது பேசி என்னை ஏன் டார்ச்சர் பண்ற? முதல்ல வா, இங்க இருந்து போலாம்.
நிஷா, ஏமா இவ்வளோ அவசரப்படுற? நான் தான் ஐயா ஃப்ரீயா இருக்கும்போது இதை பத்தி பேசலான்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏமா அவசரப்படுற?
யோ, என்னையா விஷயம்? எதை பத்தியா நீங்க ரெண்டு பேரும் பேசுறீங்க?
சார், அது ஒன்றும் இல்லை சார். நிஷாவுடைய குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வீட்டில் வேற கடன் பிரச்சனை நிறைய இருக்கு. இன்னும் சொல்லப்போனா நம்ம நிஷாவுக்கு அது இதுன்னு ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் இருக்கு சார். அதனால தான் உங்களை பார்த்து ப்ரொமோஷன் விஷயமா பேசணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது விஷயமா தான் பேச வந்திருக்காங்க. பாவம் சார் நிஷா, ஒரு ஆள் மட்டும்தான் சார் அவங்க குடும்பத்தில் சம்பாதிச்சு எல்லாரையும் பார்த்துக்கிறாங்க. நிஷாவுடைய புருஷன் எங்கேயும் வேலைக்கு போகிறதில்ல சார். அதனால நிஷாவுக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம். ப்ரொமோஷனை பற்றி நம்ம பேசணும்னு நினைக்கிறப்ப இந்த துர்கா மாதிரியான கேஸ் எல்லாம் வருது. எங்கே இருக்கிற வேலையும் போயிருமோன்னு கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன கொஞ்ச நாளாவே இந்த நிஷாவுக்கு சில மிரட்டல்கள்லாம் கூட வருது சார். கொஞ்சம் பயத்தில் இருக்காங்க. அது சம்மந்தமாக தான் உங்ககிட்ட பேச வந்திருக்காங்க. என்ன நிஷா, உங்களுக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம் இல்லை? அதுக்காக தானே சார்கிட்ட நீங்கள் சொல்ல வந்தீங்க?
ஆமா சார், சார் சொன்னா கரெக்ட் தான்.
யோ சரவண பெருமாள், அந்த துர்காவை டிஸ்சார்ஜ் பண்ணி பாதுகாப்பான ஸ்பெஷல் செல்ல போட்டுருங்க. அந்த செல்ல அவ கூட எந்த கைதியும் இருக்கக்கூடாது, துர்கா மட்டும்தான் இருக்கணும்.
சரிங்க சார், நான் அப்படியே பண்ணிடுறேன் சார்.
இதே மாதிரி அவ மேல ஒரு கண்காணிப்பு இருந்துகிட்டே இருக்கணும். ஏற்கனவே லாக்கப்ல இருந்து தப்பிச்சவ இப்ப அதை விட கொஞ்சம் உக்கிரமா தான் இருப்பா. அவளை நாளை கோர்ட்ல ஆஜர் பண்ற வரைக்கும் எந்த நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம். அதே நேரத்தில் ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சு, அப்புறம் நம்ம டிபார்ட்மெண்டோட மானமே போயிடும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், அந்த பொண்ணை கோர்ட்டில் நாளைக்கு ஆஜர்படுத்துற வரைக்கும் யாரும் சந்திக்கவும் கூடாது, பேசவும் கூடாது. அதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த பொண்ணு மட்டும் இங்கிருந்து தப்பிச்சாலோ இல்லை லாக்கப்புக்குள்ள அந்த பொண்ணுக்கு ஏதாவது நடந்தாலோ அதுக்கு நம்ம டிபார்ட்மெண்ட் தான் முழு பொறுப்பு. அதுக்கு நம்ம தான் பதில் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க உன் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். ஏதாவது ஒன்று ஆச்சு அப்புறம் வேலை இருக்காது, பார்த்துக்க. பாப்பா, இன்னும் ஏன் இவ்வளோ நேரம் இங்கே நின்றுட்டு இருக்க? கிளம்பு. யோ கூட்டு போயா.
சார், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சார். என் துர்கா குற்றவாளி இல்ல சார். என்னை நம்புங்க சார். என் துர்காக்கு இவர் சொல்ற எதுவுமே தெரியாது. அவ குனிஞ்ச தலை நிமிராத இந்த உலகம் தெரியாத வெகுளி சார்.
எனக்கு தெரிஞ்ச விவரம் கூட என் துர்காக்கு தெரியாது. என் துர்காக்கு திருட தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. ஆனா இவர் என் துர்காவை திருடன்னு பட்டம் கட்டிட்டு இருக்காரு சார். இப்போ கொலைகாரன்னு பட்டம் கட்டிக்கிட்டு இருக்காரு. என் துர்காக்கும் எனக்கும் வேற யாருமே இல்ல சார். நீங்களாவது பெரிய மனசு பண்ணி என் துர்காவை வெளியே விட்டுருங்க சார். ப்ளீஸ் சார், உங்க காலில் விழுறேன் சார்.
மா எந்திரிமா, போங்கிட்டு. பாப்பா, நானும் சின்ன பிள்ளையாச்சேன்னு கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன். நீ எதையும் காது கொடுத்து வாங்காம கால் மேல விழுந்துட்டு இருக்க. இதோ பார், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எங்களுக்கு சட்டத்திட்டங்கள் இருக்கு, அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். எதுவா இருந்தாலும் கோர்ட்ல போய் பார்த்துக்க. இனி கோர்ட்டு தான் முடிவு பண்ணும். ஏற்கனவே பிரச்சனை தலைக்கு மேல போயிட்டு இருக்கு. நீ முதல்ல இங்க வந்து இப்படிலாம் பேசக்கூடாது. கிளம்பு முதல்ல. யோ கூட்டிட்டு போ யோ சரவண பெருமாள் வரையா?
சார்.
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 ம்.
என்ன கௌரி, மனசெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ இப்படி காலெல்லாம் விழுறது, அழுவுறது, கெஞ்சறது, கதறது இதெல்லாம் பார்க்கறப்ப பாப்பா பாப்பா அப்படியே சொல்ல முடியாத ஒரு ஆனந்தம். அன்னைக்கு நடந்தது ஞாபகம் இருக்கா? உன் ஊர்ல நான் டியூட்டில இருந்தப்ப என் ஜீப்பை நிப்பாட்டி என்னென்ன அட்டகாசம் பண்ண, எத்தனை பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்தின. ஸ்டேஷனுக்கு வந்து மந்திர தந்திரம்லாம் பண்ணி நகை எல்லாத்தையும் கவரிங் நகையா மாத்தி என்னை எவ்வளோ தூரம் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தின. ஆனா நான் அதை எதையுமே மறக்கல. கடைசியா உன் தலையெழுத்த மாத்தி எழுத போற பிரம்மன் இந்த சரவண பெருமாள் தான். ஏய் குள்ள கத்திரிக்கா, நான் உன்னை பழிவாங்க தான் போறேன். உன் சித்தி எந்த தப்பும் பண்ணலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அவ தான் எல்லா தப்பும் பண்ணான்னு பெண்டிங்ல இருக்கிற எல்லா கேஸையும் அவ மேல போட்டு ஜென்மத்துக்கும் வெளியே வர முடியாத அளவுக்கு அவளை ஜெயிலுக்குள்ளேயே வச்சு கதற விடல. என் பேரு சரவண பெருமாள் இல்லடி. உன்னால முடிஞ்சதை பாத்துக்க. உன் சித்திய நான் இருக்கிற வரைக்கும் வெளியில எடுக்கவும் முடியாது, கூட்டிட்டு போகவும் முடியாது. ஜெயிலையே காலம் முழுக்க கடந்து சாக போறா.
இங்க பாரு சரவண பெருமாள், என் உயிரை கொடுத்தாவது என் சித்தி துர்காவை நான் காப்பாத்துவேன். நீ அதையும் பாப்ப. உன் கண்ணு முன்னாடியே இத நான் நடத்தி காட்டல, நான் கௌரி இல்ல.
நியாயம்னு ஒண்ணு இருந்தா, தர்மம்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா அது எப்பவுமே ஜெயிக்கும். துர்காவை ஜெயில இருந்து வெளியே கொண்டு வருவேன். அதையும் மீறி நான் அவளை வெளியே கொண்டு வரலன்னா இந்த கௌரி உயிரோடவே இருக்க மாட்டா. நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு பாரு, பொறுத்திருந்து பாரு. வாங்கண்ணே.
என்ன மன்னிச்சிரு சத்யா. தெரிஞ்சோ தெரியாமலோ நீ இறந்து போனதுக்கு நான் ஒரு முக்கிய காரணமாயிட்டேன். என்னாலதான் நீ இறந்து போன. நான் மட்டும் அன்னைக்கு உன் மனசை கஷ்டப்படுத்தாம இருந்திருந்தா நீ இன்னைக்கு உயிரோட இருந்திருப்ப. உன்னை நான் அநியாயமா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டேன் சத்யா. கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ஒரு நாள் கூட உங்ககிட்ட அன்பா பேசுனதில்ல, பழகுனதில்ல, அன்பா நடந்துகிட்டதும் இல்லை. ஆனா நீ எதையுமே மனசுல வச்சுக்காம என் மேல உயிரையே வச்சிருந்த. என்னை முழுசா நம்புன. ஆனா உன் நம்பிக்கைக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவன். என்ன மன்னிச்சிரு சத்யா. நீ என் பக்கத்துல இருக்கும்போது உன் அருமை தெரியல. ஆனா இன்னைக்கு எங்க திரும்பினாலும் நீ மட்டும்தான் தெரியற. உன்னோட குரல் மட்டும்தான் கேக்குது. இப்பெல்லாம் என்னால நானாவே இருக்க முடியல சத்யா. எனக்கு தெரியும், உங்ககிட்ட எத்தனை முறை நான் மன்னிப்பு கேட்டாலும் நான் செஞ்ச பாவம் தீராதுன்னு தெரியும். நான் பண்ண மொத தப்பு உனக்கு தெரியாம அந்த வைர மோதிரத்தை எடுத்துட்டு போய் அந்த ஆஷா கையில மாட்டினது. என்னைக்கு உனக்கு தெரியாம அந்த மோதிரத்தை எடுத்துட்டு போய் அவளுக்கு நான் போட்டனோ அதுக்கப்புறம் தான் நமக்குள்ள இவ்வளோ பிரச்சனையே. நான் எல்லாத்தையும் ரொம்ப கேஷுவலா தான் நான் பண்ணேன். ஆனா அது ஒண்ணு இவ்வளவு தூரம் பாதிக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல சத்யா. அன்னைக்கு நீ கோவமா கார் எடுத்துட்டு போனதும் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நானும் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன். ஆனா முழுசா என்ன நடந்துச்சுன்னே தெரியாம என் தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு சத்யா. எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு சத்யா. என்ன மன்னிச்சிரு. I am extremely sorry.
நீங்க எல்லாரும் பிளான் பண்ணி ஒண்ணு சேர்ந்து என்ன கொன்னுட்டீங்கல்ல, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டி.
ஏ வீணா, என்னடி ஆச்சு? அக்கா ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்காங்க?
அத்தை, அதை ஏன் கேக்குறீங்க? அது ஒரு பெரிய கதை. ரோட்ல ஒரு பைத்தியக்காரி அத்தைய பார்த்து என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டா. நீதான் என்ன கொலை பண்ண, நான் இன்னும் சாகல, என் போட்டோக்கு நீ வீட்ல மாலைலாம் போட்டிருக்கேன்னு உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ஏற்கனவே மூட் அவுட்டா இருந்த அத்தைக்கு அந்த பைத்தியக்காரி இப்படி பேச ஆரம்பிச்சதும் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாங்க.
என் அக்காவுக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஏற்கனவே அக்கா சத்யா இறந்ததுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்காங்க. இப்ப இது வேறயா? நமக்கு மட்டும் ஏன் ஒவ்வொரு தடவையும் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு? ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுடி. அக்கா வா.
அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சத்யா இன்னும் சாகல, அவ உயிரோட தான் இருக்கா. உயிரோட இருக்கிறவளுக்கு செத்ததா எதுக்கு போட்டோ வச்சிருக்கீங்க? இந்த போட்டோ இங்க இருக்கிறதுக்கு யார் காரணம்? சத்யாவோட போட்டோவுக்கு யார் மாலை போட்டா?
அத்த, அந்த பைத்தியக்காரகிட்ட பேசுனதோட எஃபெக்ட் தான் இது. பாருங்க, வீட்டுக்கு வந்ததும் அத்தை பைத்தியக்காரத்தனமா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. போதா குறைக்கு அந்த சத்யா சாகல, இன்னும் உயிரோட தான் இருக்காங்கன்னு இவங்களும் ஏதோ பெனாத்துறாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை.
ஆமாண்டி, நீ சொல்ற மாதிரிதான். அக்கா இதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பண்ணி நான் பார்த்ததே இல்ல. ஐயோ, ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. என்னடி பண்றது இப்போ?
யாரு கேட்டு இதெல்லாம் பண்ணிருக்கீங்க? காவேரி, நீ தானே வீட்ல இருந்த, யார் இந்த மாதிரி எல்லாம் பண்ணது?
அக்கா, அக்கா அர்ஜுனன் தான்க்கா இருந்தா.
சத்யா, மா, என்னமா பண்ணி வச்சிருக்க?
ஆனா அர்ஜுன் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லக்கா. என்ன
எதுக்குமா அந்த போட்டோ உடைச்ச? உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? செத்து போனது ஏன் பொண்டாட்டி. ஏன் பொண்டாட்டி போட்டோ வச்சா இப்படிதான் பண்ணுவீங்களா? கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்காமா?
வாடா வா, இத்தனை நாளா பொண்டாட்டி மேல இல்லாத பாசம் இப்ப என்னடா திடீர்னு பொத்துக்கிட்டு வந்துருச்சு? அவ உயிரோட குத்துக்கல்லா இருந்தப்போ நீ என்ன பண்ணிட்டு இருந்த? என் நேரம் போனும் கையுமா இருப்ப, வீடே தங்காம ஏதோ பரதேசம் போன மாதிரி வெளியிலேயே சுத்திட்டு இருந்த. இப்ப என்னடா புதுசா பொண்டாட்டி மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிற? ஏதோ பைத்தியக்கார மாதிரி போட்டோ எல்லாம் வச்சு மாலையை போட்டு எதுக்கு இதெல்லாம் பண்ற? இத பாரு, சத்யா இன்னும் சாகல, அவ உயிரோட தான் இருக்கா.